Hi friends, welcome back to my channel. இன்றைக்கான வீடியோ என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு கீரை, அயன் சத்து நிறைந்த கீரையை தான் நம்ம பார்க்க போகிறோம். இது வேறு எந்த கீரையும் இல்லை, நமக்கு ரொம்ப ஈஸியாக கிடைக்கக்கூடிய முருங்கைக்கீரை. முருங்கைக்கீரையில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு பெனிஃபிட் இருக்குது. வேறு எந்த கீரையிலும் இல்லாத பெனிஃபிட் முருங்கைக்கீரையில் இருக்குது. கீரைனாவே உடம்புக்கு நல்லது. அதுவும் இந்த முருங்கைக்கீரையை நீங்கள் வாரத்தில் 2 நாள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஹேர் க்ரோத் ஆகட்டும், அயன் ஆகட்டும், எல்லாமே உங்களுக்கு அதிகமாக கிடைக்கும். இது கிராமத்து ஸ்டைலில் சிம்பிளாக எப்படி இந்த முருங்கைக்கீரை பொரியல் எதுவுமே சேர்க்காம வெறும் ஆனியன் மட்டும் சேர்த்து பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இந்த காலத்தில் முருங்கைக்கீரை பார்த்தீங்க அப்படின்னா வெறும் சட்டியில் வதக்கியே சாப்பிடுவாங்க. இப்போதான் அதில் கடலைப்பருப்பு போடுறோம், முட்டை போடுறோம், வேர்க்கடலை போடுறோம், தேங்காய் போடுறோம். முருங்கைக்கீரையை வெறுமனையாக வதக்கி சாப்பிட்டாவே அது உடம்புக்கு ரொம்ப நல்லது. எப்படி சாப்பிட்றீங்களோ ஆக மொத்தம் முருங்கைக்கீரையை வாரத்தில் 2 டேஸ் நீங்கள் எடுத்துக்கோங்க. இல்லை இப்படி சாப்பிட்டா உங்களுக்கு பிடிக்காது அப்படின்னா உங்களுக்கு எப்படி சாப்பிட்டா பிடிக்குமோ அதே மாதிரி கூட நீங்கள் எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து சிம்பிளாக தான் செஞ்சுருக்கேன். கடுகு, காஞ்ச மிளகாய், ஆனியன் எல்லாமே போட்டு எண்ணெயில் வதக்கிட்டு அதுக்கப்புறமா முருங்கைக்கீரை அதையும் போட்டு நல்லா வதக்கிட்டு தண்ணி சேர்க்காம வதக்கணும். கொஞ்சம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் சால்ட் போட்டு அதையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் கீரையை ரெகுலராக சாப்பிட்டு பாருங்கள், உங்களுக்கு நல்ல பெனிஃபிட் கிடைக்கும். முருங்கைக்கீரை உடம்புக்கு ரொம்ப நல்லது. Thank you for.